இன்றைய தகவல் அறிவோம் எபிசோட்டுக்கு பிரதான அனுசரணை வழங்குவோர் சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. மின்னுவதெல்லாம் பொன்னாகுமா? எத்தனை போட்டியாளர்கள் வந்தாலும் 30 ஆண்டுகளுக்கு மேலாக சுவிஸ் வாழ் மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கைக்குரிய ஒரே ஒரு தமிழர் பதிப்பகம் சேகர் சுவிஸ் பதிப்பகம். தொடர்புகளுக்கு 079 52 49 585. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களும் மற்றும் ஒரு தகவல் அறிவோம் எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாளையும் மிக முக்கியமானது ஒரு எபிசோட்டா உங்களோடு இணைந்து கொள்ள போகுது. அதனால ஸ்கிப் பண்ணாம video பார்க்கறதோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். சுவிட்சர்லாந்து அப்படின்னாலே எல்லோருக்கும் நடுநிலையான நாடு, இயற்கைக்கு எப்போதுமே பெயர் போன நாடு, ஆல்ப்ஸ் மலை அப்படின்னு சொல்லி எல்லோருக்குமே பல விஷயங்கள் ஞாபகத்துக்கு வரும். அப்படி இருக்கிற சுவிட்சர்லாந்து ஒவ்வொரு நாளும் தன்னை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கு. மிக முக்கியமாக போக்குவரத்து விதி மீறல்களோட போக்குவரத்து விபத்துகளும் அதிகமாக இடம்பெறத்தால ஒவ்வொரு நாளும் புதிய சட்டங்களை கொண்டு வந்தே ஆகணும் என்று சொல்லி முனைப்பாக சுவிட்சர்லாந்து அரசும் ஈடுபாடு காட்டிக்கொண்டே இருக்கு. அந்த வகையில ஓட்டுநர் விதிகள் புதியது புதியதாக அப்டேட் ஆகிக்கொண்டே இருக்கிறது. மிக முக்கியமாக தொழில்நுட்பங்களும் வளர வளர ஒலி மாசுபாட்டை குறைக்க வேண்டும், தானியங்கி ஓட்டுதல் அதிகமாக்க வேண்டும், மின்சார பைக்குகளும் அதிகமாயிடுச்சு. இதனால சட்டங்களையும் கொஞ்சம் அப்டேட் பண்ணணும்னு சொல்லி மென்மையான இயக்கத்துக்காகவே அதனை மையமாக வச்சு 2025 ஜனவரி 1 இருந்து சுவிட்சர்லாந்துல பல புதிய போக்குவரத்து சட்டங்கள் அறிமுகமாக இருக்கு. அதைத்தான் இந்த எபிசோட்ல உங்களுக்கு தரப்போறோம். முதலாவது என்னன்னு தெரியுமா? இரைச்சல் எல்லாம் இனி போக்குவரத்தின் போது இருக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி மிக முக்கியமாக நியூ நாய்ஸ் ரெகுலேஷன்ஸ் அப்படின்ற ஒரு புதிய இரைச்சல் விதிமுறைகளை கொண்டு வராங்க. ஜனவரி 1 இருந்து இது அமுலாகுது. என்னன்னு தெரியுமா? தேவையற்ற உரத்த சத்தத்தை போக்குவரத்தின் போது ஏற்படுத்தக்கூடாது. குறிப்பா கார் எடுத்துக்கலாம். எக்ஸோஸ்ட் சிஸ்டத்துல இருந்து அதிக சத்தம் இனி எழுப்ப முடியாத ஓட்டுநர்கள். அப்படி நீங்க எழுப்புனது உறுதியாகி நீங்க பிடிபட்டா ஓட்டுநர்களுக்கு 10,000 பிராங்குகள் என்ற மிகப்பெரிய அபராதம் விதிக்கப்படலாம். அதனோடு சேர்த்து கூடுதலா தேவையில்லாம நீங்க என்ஜினை இயக்கிறது போன்ற சத்தம் உறுதியாச்சு அப்படின்னா பிற குற்றங்கள் அப்படின்னு சொல்லி அபராதம் 60ல இருந்து 80 பிராங்குகளாக அதிகரிக்குமா. அதனால இனி தேவையில்லாத சத்தங்களை ஏற்படுத்த வேண்டாம். அடுத்தது கடுமையான எக்ஸ்ஹோஸ்ட் சிஸ்டத்துக்கான விதிமுறைகள் ஜனவரி 1 இருந்து வருது. அது என்னன்னு தெரியுமா? எல்லா மோட்டார் சைக்கிள்களுக்கும் பொருந்துற மாதிரி இத சொல்லி இருக்காங்க. முதன் முறையா நீங்க மோட்டார் சைக்கிளை பதிவு செய்யறதுக்கு முன்னாடி ஐரோப்பிய ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வெளியேற்ற எரிபொருள் விதிமுறைகளுக்கு இணங்க வேண்டி இருக்கும். அதன் பின்னராகத்தான் உங்களுடைய வாகனத்தை நீங்க போக்குவரத்துக்குள்ள கொண்டு வரலாம். அதாவது தேவையற்ற சத்தங்கள் இனி எழுப்பவே முடியாது என்றதுக்காக இந்த சட்டம் புதிய விதிமுறையாக வருது. அடுத்தது மார்ச் 1ஆம் தேதியிலிருந்து சுவிஸ் சாலைகள்ல தானியங்கி ஓட்டுதல் மிக முக்கியமானதாக வரப்போகுது. தானியங்கி வாகனங்களை வச்சிருக்கக்கூடிய ஓட்டுநர்கள் இருக்காங்க இல்லையா, தன்னியக்க பைலட் அமைப்புகளை இனி சாலைகள்ல பயன்படுத்த முடியுமா? ஆனா அந்த அமைப்பு அவங்க எந்த கண்டோன்ல ஓடுறாங்களோ அந்த கண்டோன் அதை அங்கீகரிச்சா மாத்திரம்தான் முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. தன்னியக்க பைலட்டை நீங்க வாகனம் ஓட்டும் போது பயன்படுத்தினீங்கன்னா ஓட்டுநர்கள் ஸ்டேரிங்ல கையை வச்சிருக்கவும் தேவையில்ல, உங்களுடைய காரோட இயக்கத்தை நீங்க தொடர்ந்து கண்காணிக்க வேண்டிய அவசியமும் கிடையாது. இருந்தாலும் சிஸ்டம் அவங்கள்ட்ட ஏதாவது ஒரு வகையில ஹெல்ப் கேட்டா எப்போதுமே காரை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய தயார் நிலையில ஓட்டுநர்கள் இருந்தும் ஆகணும். அடுத்ததாக தன்னியக்கமான வாகனங்களுக்காகவே தானியங்கி பார்க்கிங் உருவாக்கப்பட்டிருக்கு. பிரத்யேகமா குறிப்பிட்ட வாகன நிறுத்துமிடங்கள்ல தானியங்கி பார்க்கிங் அனுமதிக்கப்படுது. இதனோட பொருள் என்ன தெரியுமா? அந்த அமைப்பு இருக்கக்கூடிய வடிவமைக்கப்பட்ட இடங்கள்ல கார்களை நிறுத்தக்கூடிய வசதி இருக்கு. இதனால எளிதாகவும் திறமையாகவும் வாகனங்களை பார்க் செய்யக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அடுத்ததான் மிக முக்கியமானது, தானியங்கி வாகனங்களை நீங்க ஓட்டுறதுக்கு முன்னாடி அதற்கான அப்ரூவலை எடுக்க வேண்டிய ஒரு செயல்முறை இருக்கு. அதாவது சுவிஸ் சாலைகளை இந்த தானியங்கி வாகனங்களை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி அதிகாரிகள் அதை அங்கீகரிச்சிருக்கணும். இதுக்கு மிக முக்கியமானது என்னன்னு தெரியுமா? வாகன உற்பத்தியாளர்கள் இருக்காங்க இல்லையா, தங்களுடைய அமைப்புகள் சாலை பாதுகாப்பையும் அத்தோட சீரான போக்குவரத்து ஓட்டத்தையும் உறுதி செய்யணும் என்றதை காட்டக்கூடிய விரிவான திட்டத்தை கொடுக்க வேண்டியிருக்கும். அப்போதான் அதற்கான அதிகாரிகள் அங்கீகாரத்தை கொடுப்பாங்க. ஆனா இப்போ வரைக்கும் சுவிட்சர்லாந்துல எந்த வாகன உற்பத்தியாளர்களும், அதாவது தானியங்கி வாகன உற்பத்தியாளர்களும் ஒப்புதலுக்காக விண்ணப்பிக்கல அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா வாகன ஓட்டுநர்களுக்கான தேர்வுகளுக்கான மாற்றங்களும் வரப்போது ஜூலையில் அப்படின்னு சொல்றாங்க. ஓட்டுநர் தேர்வு நடக்கும்போது ஓட்டுநர் உதவி அமைப்புகள் அத்தோட ஆட்டோமேஷன் அமைப்புகள் தொடர்பான பல கேள்விகள் கேட்பாங்க. ஓட்டுநர் தேர்வின் போது தத்துவார்த்த அத்தோட நடைமுறை பகுதிகள் ரெண்டுமே இந்த புதிய தொழில்நுட்பங்களை பற்றிய புரிதலை மதிப்பிடக்கூடியதாக இருக்க போகுது. அடுத்ததான் மென்மையான இயக்கங்கள், சாஃப்ட் மொபிலிட்டி வாகனங்களுக்கான மாற்றங்கள், அதாவது நாங்க சொல்றது எலக்ட்ரிக் சைக்கிள்களை தான். மின்சார சைக்கிள்களினுடைய வளர்ச்சியை ஆதரிக்கிறதுக்கு, அதனை மேம்படுத்துறதுக்கு மின்சார பைக்குகளுக்கான விதிகளையும் புதுப்பிக்க போறாங்க. புதிய தொழில்நுட்ப தரநிலைகள் அறிமுகப்படுத்த போறாங்க. அத்தோட கனரக மின்சார மொபெட்கள் அப்படின்னு சொல்வாங்க, அதாவது 450 கிலோ வரை எடை எடுக்கக்கூடிய பைக்குகள் ஒரு புதிய வகை உருவாக்கப்படும். அத்தோட சரக்குகளை ஏற்றி செல்றதுக்கு பயன்படுத்தப்படுற கார்கோ பைக்குகளும் நிறுத்தப்படுற இடங்களும் உருவாக்கப்படுமா. இந்த மாற்றங்கள் எல்லாம் சுவிட்சர்லாந்தினுடைய முயற்சிகளின் மிக முக்கியமான பகுதியாக பார்க்கப்படுது. இதனால சாலை பாதுகாப்பை மேம்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கு, ஒலி மாசுபாடு குறைய போது, அத்தோட போக்குவரத்துல வளர்ந்து வரக்கூடிய தொழில்நுட்பத்தை பயன்படுத்துறதுக்கான முனைப்பாகவும் இது பார்க்கப்படுது. இதனால சுவிட்சர்லாந்துல நீங்க மின்சார பைக்குகள் அல்லது வாகனங்களை பயன்படுத்துறவரா இருந்தீங்கன்னா, அல்லது இனிமேதான் பயன்படுத்த போறீங்க அப்படின்னா, அது தொடர்பான புதிய விதிமுறைகளத்தோட கட்டுப்பாடுகளை நீங்க நல்லா புரிஞ்சுக்கிட்டா தேவையில்லாத அபராதங்கள், தண்டனைகளை நீங்க குறைச்சு கொள்ளலாம், பாதுகாத்துக் கொள்ள முடியும் உங்களையும் அப்படின்னு சொல்லிக்கிறோம். இதனால இந்த தகவல் உங்களுக்கு மிக முக்கியமானதாக இருக்கும். எனவே டே டு டே அப்டேட் இருந்து கொள்ளுங்க. மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.